நான் முதல் தடவை வரையில அம்மா போகையில் கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாத பொண்ணு கிடையாதுங்க. கடவுள் ரொம்ப கும்பிடுற பொண்ணு தான் நான். ஆனால் இருந்தாலும் அம்மாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கே, அது அங்கே போனால் சீக்கிரம் முடிஞ்சிரும். நான் முதல் தடவை கோயிலுக்கு வந்தப்போ மனசில் என்ன நினச்சிட்டேன்னா, இங்கே சரியானாலும் பரவாயில்ல, என்னோடய ஹாஸ்பிட்டல் வந்து சரியாயிட்டா எனக்கு போதும், அவங்க சரியானா போதும், எனக்கு அது எப்படினாலும் சரி. நான் காலையில் கோமாதா பூஜை பார்க்கும்போதே நிறையா காட்சி கண்டேன். ஐயா கிட்ட கூட சொன்னேன். சிவனோட அபிஷேகம் நடக்கும்போது நெற்றிக்கண்ணில் சிவனை பார்த்தேன். அது அதே மாதிரி சித்தர்கள் தியான நிலையில் இருக்கும்போது சித்தர்கள் என்னை தாண்டி போகிறத பார்த்தேன், பக்கத்தில் உட்கார்ந்ததை பார்த்தேன். நிறையா காட்சிகளை வந்து நான் அங்கே பார்த்தேன்.
எப்பொழுது கடவுள் மேல் கோபப்பட்ட பொழுதே காட்சிகள் வருகின்றன. அது எதற்காக? உமது தாயாருக்கு சரிநிலை வருவதற்கு உனக்கு ஒரு சாட்சி காட்ட வேண்டும் என்பதற்காக. இதுவே பிரபஞ்ச மகாசபையின் அனுக்கிரக பேராற்றல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தவங்க அம்மா சொன்னாங்க தியானம் பண்ணு. அதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாது, அம்மா கிட்ட கூட சொன்னதில்லை. அம்மா சொல்லுவாங்க மந்திரத்தை சொல்லு, திருநீர் வச்சுக்கோ, எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து வெளியே காட்டிக்க மாட்டேன். எப்போ உட்காந்தாலுமே அகத்தியரை நினச்சிட்டு தான் போவேன், உட்காருவேன். என்னோடய எக்ஸாம் நடந்துச்சு, இங்கே வைவா நடந்துச்சு போன வாரம். அதில் வந்து ரொம்ப பயந்துகிட்டே போயிட்டுருந்தேன். மதியம் எக்ஸாம் போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு அகத்தியரோட மந்திரத்தை சொல்லிவிட்டு உள்ளே போனேன். முதல் த முதலாவே நான் உள்ளே போனேன், நல்லா பண்ணிட்டு வந்தேன். அதே மாதிரி தான் என் ஃப்ரெண்டும் போனால், அவளும் பயந்துட்டு போனால், அவளுக்காக நான் உட்காந்து பண்ணேன். அவளும் நல்லா எழுதுனா, அவளும் வெளியே வந்து நான் நல்லா எழுதிட்டு வந்தேன் அப்படின்னா. வா
இது எதை காட்டுகின்றது எனில், உமது நண்பரும் அத்தகைய தேர்வில் சரியாக எழுதியது எதை காட்டுகின்றது எனில், ஒரு சீடன் பிரபஞ்ச மகாசபையை சரணடைகின்ற பொழுது அச்சீடனுடைய உறவாளர்கள், சந்ததியர்கள், தொடர்பாளர்கள், நண்பர்களுக்கும் இவர் சரணாகதிக்குள்ளிருந்து அனுக்கிரக ஆற்றல் வழங்கப்படுகின்றது என்பதற்கு இது ஒரு சான்று.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதீஷ். அதே மாதிரி அம்மா கிட்ட திடீர்னு சொன்ன ஒரு தடவை சச்சங்கத்தோட அந்த வீடியோ பார்க்கும்போது சொன்னாங்க, எனக்கு வாசனை அடிக்குது, வாசம் வருது அப்படின்னு நிறையா பேர். நான் கேட்டேன் எதுக்கு அப்படி வாசம் வரும் அப்படின்னு. கடவுள் இருக்கிறத உணர்த்துது. நான் அப்போ சொன்னேன், அப்படி பார்த்தா நான் நிறைய இடத்துல அந்த மாதிரி உணர்ந்திருக்கேன் அப்படின்னு. அது ஏன் வீசுதுன்னே தெரியாதுங்க. நான்
உணர்வு என்பது உள் ஆழ்நிலை சரணாகதி உணர்வுக்குள் அமர்கின்ற பொழுது ஜவ்வாது வாசனை என்ன, கந்தர்வர்கள் பதினாலு லோகங்களில் இருந்தும் வந்து அமர்கின்ற அமர்கின்ற பொழுது அது ஒரு வாசனை அல்ல.
நிறைய
இங்கு இத்தகைய பூவுலகில் அத்தகைய வாசனையை உணரக்கூட இயலாது. அத்தகைய பேராற்றல் கொண்ட நுகர் நிலைகளை உணரலாம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அக
இவங்க எல்லாரும் ஜவ்வாது வாசனை வந்து, எனக்கு அந்த ஜவ்வாது வாசனை வரல, மற்ற எல்லா பூவும் வந்துச்சு. அந்த நறுமணம் இருக்கும்போதே பய ரொம்ப உடம்பெல்லாம் ஒரு மாதிரி புல்லரிச்சிருது. எனக்கு பேச பேச நடுக்கமாக வருது.
எனக்கு இப்போ இங்கே வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறமே என்னையே அறியாமல் நான் அழு கண்ணில் தண்ணி வந்துச்சு. சரி, இவங்க முன்னாடி அழுகக்கூடாது. ஏன்னா நான் அம்மா கிட்ட இந்த மாதிரி இருக்கேன்னு சொன்னதே கிடையாது. நான் வந்த முதல் நாளே வந்து தியானத்தில் உட்காரும் போதும் சரி, எதுவும் கடவுள் இருக்காருன்னு நம்புவேன். ஆனால் க நீங்கள் எனக்கு அந்த சத்சங்கத்தில் வந்து உட்காந்து ரொம்ப விருப்பப்பட்டு ரொம்ப அதுக்குள்ளே போனதுக்கு ஒரே காரணம் என்னென்னா, நான் இருக்கக்கூடாது, எல்லா மனுஷனும் சமம். அந்த ஒரு வார்த்தை வந்து என்னைய இந்த சத்சங்கத்தில் ரொம்ப ஈர்த்துருச்சு.
இது ஒன்றுதான், இது ஒன்றுதான் இகலோகத்தில் வெற்றி காண்பதற்குரிய அற்புதமான பயணம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
உன் தாய் சரணாகதி அடைந்ததற்கு நீ ஒரு சான்று. உமக்குள் இருந்து அத்தகைய காட்சிகள் பெற்றது உமக்குள் இருக்கும் அத்தகைய நான் என்னும் நிலையை அகல வேண்டும் என்ற அந்நிலையை தேர்ந்தெடுத்து உணர்நிலைக்குள் சென்ற அந்நிலைக்குரிய சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக இது போன்ற சரணாகதி சீடன் ஒருவன் கிடைத்தால் அகத்தியன் அகிலத்தை மாற்றி காட்டுவோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவனுக்குள் இருந்து எழுகின்ற அத்தகைய அருள் வளையம் இருக்கின்றது. உரைப்பார்களே தவ வளையம். அவ்வளையம் இவர் சரணாகதி அடைய அடைய உண்மை நிலை நோக்கிய பயணம் ஆற்றுகின்ற பொழுது அவ்வளையம் விரிவடைகின்றது பிரபஞ்சம் முழுவதும். அவ்வளையத்திற்குள் இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாம் வேறெடுக்கப்படுகின்றன ஒவ்வொரு சீடர்கள் வாயிலாக என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதி
அந்நிலையே யுகமாற்ற நிகழ்வு. யுகத்தில் இருக்கக்கூடிய மாற்று வேற்று சக்திகளை வேறு இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் எங்குள்ளது? அவரவர்கள் சரீரத்திற்குள் உள்ளது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்.
ஓம் அகத்தீசாய.
அகமகிழ்வாய் உரைத்து அமர்கின்றோம்.